இன்றைய தலைப்புச் செய்திகள். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பேரிடி, கனேடிய அரசின் அதிரடி முடிவு. இலங்கை தமிழர் தேசமா, மனித புதைக்குழியா? நடுவீதியில் திடீரென பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி. இருநூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் வைத்தியசாலையில். கனடாவில் புகலிட கோரிக்கை தொடர்பில் புதிய சட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த சட்டம் தொடர்பில் கனேடிய அரசாங்கம் தெரிவிக்கையில், புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்படும் நபர்கள் துரித கதியில் நாடு கடத்தப்படக்கூடிய முறைமை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அண்மையில் வெளிநாட்டு மாணவர்களின் புகலிட கோரிக்கை ஆயிரத்து ஐநூறு வீதமாக உயர்வடைந்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட காலத்தின் பின்னர் தொடர்ந்தும் கனடாவில் தங்கியிருப்பதற்காக இவ்வாறு மாணவர்கள் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. புகலிட கோரிக்கைகளை பரிசீலனை செய்தலை துரிதப்படுத்தவும் நிராகரிக்கப்பட்டவர்களை வேகமாக நாடு கடத்தவும் கூடிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட கனேடிய பாதீட்டு திட்டத்திலும் இதற்கான ஒதுக்கங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குடிவரவு மற்றும் புகலிட பாதுகாப்பு சட்டங்களில் திருத்தம் செய்யப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மார்ச் மாதம் முதல் இதுவரையில் நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு பேர் கனடாவில் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்துள்ளதாகவும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த எண்ணிக்கை அறுபத்தி இரண்டு வீதத்தினால் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர் தாயக பகுதிகளில் அண்மை நாட்களாக மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் போர்க்காலத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உடல் இதிலிருந்து மீட்கப்பட்டு வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த குழிகளில் இருந்து இதுவரை எந்தவொரு படையினரதும் உடலங்கள் கண்டெடுக்கப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். இலங்கையில் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் ஆரம்பித்ததில் இருந்து குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டிலிருந்து பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதாகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை தொடர்ந்து மோதல்கள் வெடித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து பலர் காணாமல் ஆக்கப்பட்டு கொல்லப்பட்டதோடு கொல்லப்பட்டவர்களின் உடலங்கள் கடலில் அல்லது வீதிகளில் வீசப்பட்டதாகவும் சிலரது உடலங்கள் எரிக்கப்பட்டதாகவும் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். எனினும் கொல்லப்பட்ட சிலரது உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் தற்போது கண்டுபிடிக்கப்படும் மனித புதைக்குழிகளில் உள்ளவை அவர்களது உடலாக இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா பிரதான தபால் நிலையத்திற்கு முன்பாக முச்சக்கர வண்டி ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் இருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியை தீப்பிடித்து எரிந்துள்ளது. முச்சக்கர வண்டியினை வீதியோரத்தில் நிறுத்திவிட்டு அருகிலுள்ள வர்த்தக நிலையத்திற்கு சென்று உணவுப் பொருட்கள் கொள்வனவு செய்து கொண்டு வந்து மீண்டும் முச்சக்கர வண்டியினை இயக்க முற்பட்ட போது திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பிடித்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் இயந்திர பகுதியில் பெட்ரோல் கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். எனினும் முச்சக்கர வண்டியில் தீப்பற்றி எரிவதை அவதானித்த பிரதேசவாசிகள் ஒன்றிணைந்து நீரூற்றி அணைக்க முயன்ற போது முச்சக்கர வண்டியின் முழு பகுதியிலும் தீப்பரவி முற்றிலும் சேதமடைந்துள்ளது. குறித்த தீ விபத்தால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்பதுடன் முச்சக்கர வண்டி முற்றாக தீக்கிரையாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. இருநூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த குறித்த விமானத்தில் பயணியொருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் திகதி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் மீண்டும் லண்டன் நோக்கி புறப்படவிருந்த இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வியன்னாவில் இருந்து புறப்பட தாமதமாகியுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்படும் வரை ஐரோப்பாவுக்கான விசாவை பெற்றிருந்த அனைத்து பயணிகளையும் வியன்னா நகரில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து விமானம் நேற்று முன்தினம் லண்டன் நேரப்படி இருபத்தி ஒன்று முப்பது மணி நேரத்தில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. அம்பாறை கல்லோயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் பாடசாலை பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மேலும் இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அம்பாறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் அம்பாறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.